சந்தை வாய்ப்புகள் அதிகம் இருக்கிற எல்லா குணங்களும் இருக்கிற அந்த மரத்துலேருந்து வந்து நம்ம நாற்று உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுக்கணும். இதனால் வந்து விவசாயிகளோட உற்பத்தி ஜாஸ்தியாகணும், அதுக்கு ஈக்குவலாக வருமானமும் ஜாஸ்தி ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கீமோட நோக்கம். நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிற மதர் பிளான்ட் வந்துங்க அதோட காயோட தரம், காயோட சைஸு, காயோட ஷேப்பு, நிறம், மணம், அதோட ஜூஸ் கண்டென்ட், இதெல்லாமே வந்து ரொம்ப மேன்மையான மரத்துலேருந்து நாங்கள் வந்து நாற்று உருவாக்குறோம். அதனால் வந்துங்க காயோட தரம் வந்து மார்க்கெட்டுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளெல்லாம் இது பூர்த்தி செய்யும்.
அதாவது சைஸு, கலரு, வெயிட்டு, மனம் எல்லாம் ஒரே மாதிரியே வரும்.
எல்லாம் வந்து சீராக இருக்கிறதுக்கு உண்டான வேலை தான் இந்த ஒட்டுக்கட்டின இதோட சிறப்பு அம்சங்க.
சீரா ஒட்டுக்கட்டிய. ஓகே சார், இதுக்கு முன்னாடி ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சை நாற்று பண்றீங்க. இதை தவிர்த்து வேற ஏதாவது நாற்றுகள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இப்போ வந்து ஒட்டுக்கட்டிய மகா வில்வம் அந்த நாற்றுல உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க.
ம்
அதாவது சாதாரண வில்வத்தில் வந்துங்க இந்த மகா வில்வத்தை ஒட்டுக்கட்டி கொடுக்குறோம்.
ம்
இதில் வந்துங்க மகா வில்வத்தில் 10லேருந்து 13 இலை வரைக்கும் இருக்குங்க.
ம் ம் ம்
அது இப்போ ரெடியாக இருக்குது, ஒரு பேட்ச் ரெடியாக இருக்குது.
சரிங்க.
இப்போ வந்து ஒரு 2000 பிளான்ஸ் ரெடியாக இருக்குது.
Welcome to Makkal Junction YouTube channel.
வணக்கம் சார்.
PREMIUM GRAFTED LIME ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சை நாற்று நீங்கள் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க. ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சை நாற்றுக்கும் தற்போது நடைமுறையில் இருக்கிற விவசாயிகள் பயன்படுத்திட்டு இருக்கிற விண்பதிய எலுமிச்சை நாற்றுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
மெயின் வித்தியாசம் வந்து ஆணிவேர்.
ம் ம்
இதில் வந்து ஆணிவேர் இருக்கும். ஆணிவேர் இருக்குன்னா என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கரேஜ், அதாவது வந்து மரத்தோட உறுதித்தன்மை, நிலத்தில் அதோட உறுதித்தன்மை வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்துங்க இந்த காற்றுக்கு வந்து தாங்கி வளரும். அதே மாதிரி ரூட் ஜோனுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். நாங்கள் வந்து நல்ல தரமான பழங்களை கொடுக்குற அதிக உற்பத்தி பண்ணுற மரங்களை செலக்ட் பண்ணி அதிலிருந்து வந்து நுனி கட்டிங்களை எடுத்துகிட்டு வந்து தான் இந்த ஒட்டுக்கட்டிய நாற்றுகளை உற்பத்தி பண்ணுறோங்க. இதுதான் எங்களை இதில் மெயின் சிறப்பே வந்து ஆணிவேர் இருக்கிறது தான்.
ம் இது நாட்டு எலுமிச்சை நாற்று.
கரெக்டுங்க.
Okay sir.
அதாவது மரத்தில் வந்துங்க இது வந்துங்க கிளைகள் வந்து நல்ல வளர்ச்சி நிறையா இருக்கும். கிளைகளுக்கும் ஒரு கிளைக்கு இன்னொரு கிளைக்கு இருக்கிற இடைவெளி வந்து குறைவாக இருக்கும். அதனால் வந்து வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கிறதுனால அதில் காய்ப்பிடிப்பு திறனும் நல்லாயிருக்கும்.
ம் இது வேர் அமைப்பு வந்து ஆணி வேர்னு சொல்லியிருக்கீங்க.
கரெக்டுங்க.
ஆணி வேர் இருந்ததுனால உன்ன பலன் வந்து காய்கள் இந்த பழங்கள் எல்லாம் வந்து ரொம்ப
இல்லை, அதான் வந்து ஆணிவேரில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குதுங்க. அதில் மெயின் அட்வான்டேஜ் வந்துங்க உறுதித்தன்மை. அதாவது வந்து ஆணிவேர் கீழே ஆழமாக போகிறதுனால வந்து மரத்தோட உறுதித்தன்மை நல்லாயிருக்கும். அது போக வந்து வேருக்கு வந்துங்க ஒரு இது நாட்டு ரகத்துலேருந்து விதையை எடுத்து அதில் பண்ணின நாற்று அப்படிங்கிறதுனால வந்துங்க அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறனும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது போக வந்து வறட்சி காலங்களில் வந்துங்க தண்ணியை தேடி போகிற தன்மை இதுக்கு இருக்கிறதுனால வந்துங்க வறட்சி ஆணி வேருக்கு இருக்கிறதுனால வறட்சியும் தாங்கி வளரும்.
ஆணி வேருக்கு இருக்கு. ஓகேங்க சார். இப்போ தண்டோட பருமனை பற்றி சொல்லுங்கள் சார்.
ம்
நாட்டு எலுமிச்சை நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிற நாட்டு எலுமிச்சை ஒரு வளர்ந்து வரும்போது அதனுடைய தண்டோட பருமன் எப்படி இருக்குங்க சார்?
ம் ம் பருமன் வந்து நல்ல வளர்ச்சி இருக்குங்க. அதாவது வந்து நல்லா அகலமாக வளரும்.
ம் ம் சரிங்க.
அதனால் வந்துங்க அந்த மரத்தோட உறுதித்தன்மை வந்து மறுபடியும் உறுதிப்படுத்தப்படும்.
ம்
அது போக வந்து நிறைய வந்து அதில் வந்து இலைகள் கிளைகள் நிறைய இருக்கிறதுனால வந்துங்க அதுக்குண்டான பூ பூக்கும் தன்மையும் ஜாஸ்தியாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்ன ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சை நாட்டில் கிளை அமைப்பு வளர்ச்சி எப்படி இருக்குங்க சார்?
கிளைகள் வந்து நிறைய கிளைகள் வந்து வளருங்க.
ம் ம்
அந்த கிளைகள் வந்துங்க அதுக்கு ஒரு கிளைக்கு இன்னொரு கிளைக்கு இருக்கிற இடைவெளி வந்து குறைவாக தான் இருக்கும்.
ம்.
அதனால கிளைகளோட எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கும்.
இப்போ நீர் எப்படிங்க சார் உறிஞ்சும்? நீர் பயன்பாட்டு திறன் உங்களுடைய ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சையில் எப்படி இருக்குங்க சார்?
இது வந்துங்க ஆணிவேர் இருக்கிறதுனால இது வந்து நீரை வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கும்.
ம். இப்போ நாட்டு எலுமிச்சை இருக்குது இல்லைங்களா உங்களுடைய இது ஒட்டுக்கட்டியது, அதில் சத்து உறிஞ்சுற திறன் எப்படி இருக்கும்?
அதான் இது ரெண்டு விதமான வேறு அமைப்பு இருக்குதுங்க.
சரிங்க.
ஆணி வேறு இருக்குது, பக்க வேறு இருக்குது.
ஆ,
அதனால வந்து இதோட எஃபிஷியன்சி கண்டிப்பாக ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
உங்களுடைய ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சையில் ரெண்டு பேருமே இருக்கு
ரெண்டு வேறு இருக்கிறதுனால அதோட எஃபிஷியன்சி நல்லாயிருக்கும்.
சார். உங்களுடைய ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சையில் வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மை இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குது. ஆணிவேர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால வந்துங்க அது வந்து வறட்சி காலங்களில் வந்துங்க அது நீர் தேடி எடுத்து அது தன்னை வந்து தக்க வச்சுக்கிற தன்மை வந்து அதில் இருக்குது.
ஆ ஆ சார், இப்போ ரூட் டு ஷூட் ரேஷியோ, வேருக்கும் தண்டுக்கும் உள்ள வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்குங்க சார்?
நாங்கள் வந்து ஒட்டு கட்டுறப்ப வந்துங்க ஒரு சாதாரண விதையில் வந்த செடியில் தான் நாங்கள் ஒட்டு கட்டுறோம்.
ம் ம்
அதுக்குண்டான அளவான வேர் அமைப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து அது அந்த தண்டுக்கு உண்டானது தான் நாங்கள் வந்து நாங்கள் செலக்ட் பண்ண மதர் பிளான்ஸ்லேருந்து எடுத்து இதில் வந்து ஒட்டு கட்டுறோம்.
ம்
அப்போ வந்து எல்லாமே சீராக இருக்கும்.
ம்
அப்போ வந்து இது வந்து ப்ரொப்போர்ஷன் பார்த்தீங்கன்னா அளவான வளர்ச்சியில் வந்து வேரும் இருக்கும், அளவான வளர்ச்சியில் வந்து மேல் பகுதியோட வளர்ச்சி இருக்கும்.
ம்.
அதனால் சமநிலை வளர்ச்சி இதில் இருக்கும்.
இதில் காய் காய்க்கும் திறன், மகசூல் முறை சொல்லுங்க. ம்.
நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிற மதர் பிளான்ட் வந்துங்க அதோட காயோட தரம், காயோட சைஸு, காயோட ஷேப்பு, நிறம், மணம், அதோட ஜூஸ் கண்டென்ட் இதெல்லாமே வந்து ரொம்ப மேன்மையான மரத்துலேருந்து நாங்கள் வந்து நாற்று உருவாக்குறோம். அதனால் வந்துங்க காயோட தரம் வந்து மார்க்கெட்டுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளெல்லாம் இது பூர்த்தி செய்யும்.
அதாவது சைஸு, கலரு, வெயிட்டு, மனம் எல்லாம் ஒரே மாதிரியே வருங்க சீராக ஒட்டுக்கட்டிய.
எல்லாம் வந்து சீராக இருக்கிறதுக்கு உண்டான வேலை தான் இந்த ஒட்டுக்கட்டின இதோட சிறப்பு அம்சங்க.
ஓகே, சரிங்க. இதில் நோய் எதிர்ப்பு தன்மை எந்த அளவுக்குங்க சார் இருக்கும்?
வேருக்கு வந்து நம்ம நாட்டு எலுமிச்சையில் இருந்து நாற்று உருவாக்குறதுனால அதுக்கே உண்டான நாட்டு எலுமிச்சை அப்படிங்கிறதுக்கு உண்டான நோய் எதிர்ப்பு தன்மை அதில் இருக்கும் வேர்களுக்கு.
ம் ம். ஓ ஓ. இப்போ உங்களுடைய ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சை நாட்டில் வந்து ஜெனட்டிக் பியூரிட்டி எப்படிங்க சார் இருக்கும்?
அதாவது ட்ரூ டு டைப்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அதாவது நம்ம மதர் பிளான்ஸ் எப்படி இருக்குதோ, மதர் பிளான்ஸோட கேரக்டர் என்னவோ அதெல்லாம் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம் ம்
அதாவது வந்து மரத்தோட வளர்ச்சி, அப்புறம் பழத்தோட தரம் எல்லாமே வந்து அந்த அப்புறம் பழங்களோட அத்தனை குணங்களும், அதாவது உற்பத்தி திறன்லேருந்து எல்லாமே வந்து தாய் மரத்தை ஒத்தே இருக்கும்.
ம் ம். தாய் மரத்திற்குரிய அத்தனை குணங்களும். ஆ ஆ. நீங்கள் தாய் மரத்தை எப்படி சார் செலக்ட் பண்ணீங்க? அது ம்
நாங்கள் தாய் மரத்தை செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய க்ரைட்டீரியா இருக்குங்க. அதில் வந்து மெயினானது என்னென்னா வந்துங்க, ஃபஸ்ட்டு வந்து உற்பத்தி திறன்.
ம் ம் ம்
அந்த உற்பத்தி திறன் மட்டும் இல்லை, அந்த பழத்தோட தரம் நம்ம மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு 40லேருந்து 70 கிராம்குள்ளே இருந்தால் தான் மார்க்கெட்டுக்கு வந்து போகும்.
ம். ஆ.
அப்போ அந்த சைஸில் அந்த மரத்தில் வந்து காய்கள் காய்க்கணும்.
ம்
அந்த காய் வந்துங்க டிப்பிக்கல் எலுமிச்சம்
ஒரு எலுமிச்சை பழத்தினுடைய அளவு 40 கிராம்லேருந்து 70 கிராம் அளவுக்கு.
70 கிராம் 70 கிராம்.
ஆ ஆ ஆ
அந்த பழத்தோட கலர் வந்துங்க அந்த மஞ்சள் கலரில் இருக்கணும்.
ம் ம்
அப்புறம் சைஸ் வந்து உருண்டையாக இருக்கணும்.
ம்
அப்புறம் வந்துங்க அந்த சாறு வந்துங்க அதுலேருந்து வந்து ஒரு 30 to 40% இருக்கணும்.
ம் ம்
மணம் இருக்கணும். இதெல்லாம் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் செலக்ட் பண்ணுறோம்.
புளிப்பு சுவை இருக்கணுங்களா?
புளிப்பு சுவை
ஆ ஆ சார், நீங்கள் உற்பத்தி செய்கிற ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சை நாற்று ஒரு ஏக்கருக்கு எத்தனை நாற்றுகள் தேவைப்படும்?
170 நாள் தேவைப்படுங்க.
சரிங்க. எவ்வளவு எவ்வளவு இடைவெளியில் அதை வைக்கணும்?
16 அடிக்கு 16 அடி வைக்கணுங்க,
ஒரு ஏக்கருக்கு 170 நாற்று வச்சா போதும்.
போதும்.
ஓ. எத்தனை நாட்களில் அல்லது எத்தனை மாதங்களில் வருஷங்களில் இது அறுவடைக்கு தயாராகும்?
காய் கொடுத்துட்ருக்கோம்.
ரெண்டாவது வருஷத்துலேருந்து 15வது வருஷம் வரைக்கும்.
ரெண்டாவது வருஷத்துலேருந்து வந்துங்க காய்க்க ஆரம்பிக்கும்.
ஆ
மரம் சீரான வளர்ச்சி அடையிறதுக்கு வந்து 3 வருஷம் தேவைப்படும்.
ஆ
அப்புறம் வந்து காய் வந்து உச்சபட்ச மகசூல் கொடுக்கறதுக்கு 5 வருஷம் ஆகும். அப்போ அந்த 5 வருஷத்துலேருந்து அந்த மகசூல் வந்து தொடர்ந்து வந்து 12லேருந்து 15 வருஷம் வரைக்கும் தொடர்ந்து இருக்கும்.
சார், நீங்கள் ஒரு நாற்றுக்கும் இன்னொரு நாட்டு எலுமிச்சை நாற்றுக்கும் இடைவெளி வந்து 16 அடி வைக்கணும்னு சொன்னீங்க. எதுக்காக அவ்வளவு டிஸ்டன்ஸ் வைக்கணும்?
இது வந்து ஒட்டுக்கட்டின எலுமிச்சை நாற்று அப்படிங்கிறதுனால வந்து ஆணி வேர் போகும், பக்க வேர் இருக்கும்.
ம்.
அதனால வந்து இது வளர்ச்சி வந்து மரத்தோட வளர்ச்சி ரொம்ப சீராக இருக்கும்.
ஓ,
மரத்தோட தண்டு வளர்ச்சிங்க, மரத்தோட பக்க கிளைகளோட வளர்ச்சி, பக்க கிளைகளுக்கு இடையில இருக்கிற இடைவெளி குறைவாக இருக்கிறதுனால நிறைய கிளைகள் வருது. அது போக வந்துங்க புது துளிர்கள் வர வர எண்ணிக்கையும் ஜாஸ்தி, வேகமும் ஜாஸ்தி. அதில் வந்து இலைகளோட எண்ணிக்கையும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து மரமே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஆரோக்கியமாக பெருசாக வளரும். அதனால் வந்து கண்டிப்பாக 16க்கு 16ங்கிறது கண்டிப்பாக வந்து தேவைப்படும்.
இடைவெளி அதிகமாக இருக்கு இல்லைங்களா? 16 அடிக்கு 16 அடி அப்படிங்கிற டிஸ்டன்ஸில் உங்களுடைய எலுமிச்சை நாற்று, நாட்டு எலுமிச்சை நாற்று வைக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
இந்த கேப் இருக்கிறதுனால ஊடு பயிர் ஏதாவது பயிரிடலாங்களா?
ம் குறுகிய கால பயிர்கள் பயிர் பண்ணலாங்க.
ம் ம் குறுகிய பயிர்னா ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுங்கள் சார், என்னென்ன பண்ணலாம்?
நீங்கள் வந்து காய்கறி இந்த மாதிரி வந்து பயிர் பண்ணலாம்.
ஆ ம் ம் சார், நீங்கள் உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடிய ஒட்டுக்கட்டி எலுமிச்சை நாற்றினுடைய வயசு என்னங்க சார்?
சுமாராக 6லேருந்து 9 மாதம் இருக்குங்க.
ஓ, ஒரு ஏக்கருக்கு சுமார் எத்தனை நாட்டு எலுமிச்சை காய்கள் வருங்க சார்?
சுமாராக 1500 காய் வருங்க
ஓ, ஒரு மரத்துக்கு சுமார் எவ்வளோ இருக்கு?
ஒரு மரத்துக்கு தாங்க. ஒரு வருஷத்தில் ஒரு மரத்துலேருந்து 1500 காய் வரும்.
ஓ, மரத்தோட உயரம் எந்த அளவுக்கு இருக்குங்க சார்?
சுமாராக 8 அடி வரைக்கும் போகுங்க.
சார், நீங்கள் உற்பத்தி செய்திட்ருக்கிற இந்த நாட்டு எலுமிச்சையுடைய நாற்றோட உயரம் என்ன சார் இருக்கும்?
ஒரு அடியிலேருந்து 1.5 அடி வரைக்கும் இருக்கும்.
9 மாத கால 9 மாத வயசுல அந்த இது.
ஆமாங்க. இதெல்லாம் ஹார்டனிங் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுங்க.
சரிங்க
அதாவது ஒட்டு கட்டின உடனே மிஸ் சாம்பருக்குள்ளே வைப்போம்.
சரிங்க.
அதில் வந்து ஒரு 1.5-2 மாதம் ஆகும்.
ம்
அப்புறம் மறுபடியும் வந்து ஷேட் ஹவுஸ்குள்ளே வந்து பிரைமரி ஹார்டனிங்காக வைப்போம். அதில் ஒரு 2 மாதம். அப்புறம் வந்துங்க மீதி இருக்கிறதெல்லாம் வந்து வெயிலில் வச்சு பழக்கப்படுத்தி அப்புறம் தான் விவசாயிகளுக்கு கொடுக்குறோங்க.
இப்போ விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்காக எவ்வளவு நாற்றுகள் இப்போ தயாராக இருக்குங்க?
இப்போ வந்துங்க ஒரு 10,000 நாற்று வந்து தயாராக இருக்குது.
ம்.
மறுபடியும் அடுத்த பேட்சும் தயாராகிட்டு இருக்குங்க.
ஓ, இப்போ 10,000 நாற்று அப்படின்னா குறைஞ்சது ஒரு 60 ஏக்கர் விவசாயிகளுக்கு இப்போ தயாராக எடுத்து கொடுக்கலாம்.
இப்போ தயாராக இருக்குங்க,
இப்போ அடுத்தடுத்து பேட்ச் நீங்கள் ரெடி பண்ணி.
ரெடி ஆகிட்டே இருக்குங்க. தொடர்ந்து ஒவ்வொரு பேட்சும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓகே. இப்போ ஒரு மரத்தினுடைய, ஒரு எலுமிச்சை மரத்தினுடைய ஆயுட்காலம் என்ன சார்?
பொதுவாக 20லேருந்து 25 வருஷம் வரைக்கும் இருக்குங்க.
20லேருந்து 25 வருஷம். அது வரைக்கும் நம்ம மகசூல் எடுக்கலாம்.
25 வருஷம் எடுக்கலாம். ஆனால் வந்து அதுக்கு வந்து தரமான பராமரிப்பு முறைகளை கையாண்டா மட்டும்தான் அவ்வளோ வருஷம் இருக்குங்க.
சார், இதுக்கு முன்னாடி ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சை நாற்று பண்றீங்க. இதை தவிர்த்து வேற ஏதாவது நாற்றுகள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இப்போ வந்து ஒட்டுக்கட்டிய மகா வில்வம் அந்த நாற்றுல உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க.
ம்
அதாவது சாதாரண வில்வத்தில் வந்துங்க இந்த மகா வில்வத்தை ஒட்டு கட்டி கொடுக்குறோம். இதில் வந்துங்க மகா வில்வத்தில் 10லேருந்து 13 அளவு வரைக்கும் இருக்குங்க.
ம் ம் ம்.
அது இப்போ ரெடியாக இருக்குது. ஒரு பேட்ச் ரெடியாக இருக்குது.
சரிங்க.
இப்போ வந்து ஒரு 2000 பிளான்ஸ் ரெடியாக இருக்குது.
வில்வம் மட்டும்தான் இருக்குங்களா, வேற ஏதாவது நாற்று இருக்குங்களா? வில்வம் நாற்று இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதை தவிர்த்து வேற ஏதாவது நாற்றுகள் தயாராக வச்சிருக்கீங்களா?
கரெக்டுங்க. இல்லை, இப்போதைக்கு இதுதான் தயாராக இருக்குங்க.
இப்போ வந்து உங்ககிட்ட நாட்டு எலுமிச்சை நாற்றும் வில்வம் நாற்றும் தயாராக இருக்கு.
வில்வ நாற்றும் தயாராக இருக்குது.
எவ்வளவு அளவு இருக்குங்க சார் வில்வம் நாற்று?
வில்வம் இப்போ 2000 இருக்குங்க.
சார், இண்டஸ்ட்ரீஸ் பொறுத்த வரைக்கும் சில குறிப்பிட்ட தன்மையுள்ள மரத்திலிருந்து சில நாற்றுகள் கேட்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது நாற்றுக்கள் உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
ஏற்கனவே பண்ணியிருக்கிறேங்க. வேப்ப மரத்தில் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி கோரமண்டல் இன்டர்நேஷ்னலுக்கு ஒரு 800 ஏக்கருக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்குறேங்க. இப்போ பதஞ்சலி இப்போ நாற்றுக்கு வந்திருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட் பேட்ச் வந்து ஒரு 10,000 சீலிங்ஸ் வந்து அவங்களுக்காக பண்ணியிருக்கோம்.
அதே போல ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சை நாற்றுகள் இப்போ உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க. இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து கேட்குறவங்க இதுல இருந்து ஒரு தன்மை, எனக்கு குறிப்பிட்ட தன்மையுள்ள நாற்றுகள் எனக்கு இந்த மரத்திலிருந்து வேணும்னு கேட்டா அந்த மாதிரியான நாட்டு எலுமிச்சை நாற்றுகள் உங்களால பண்ணித்தர முடியுமா?
கண்டிப்பாக பண்ணித்தர முடியுங்க. அவங்க என்ன தன்மையில் கேட்குறாங்களோ அந்த மரத்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணியாச்சுன்னா அதுலேருந்து நாற்று உற்பத்தி பண்ணி கொடுக்கறது ரொம்ப ஈஸியானதுங்க.
இந்த ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சை நாற்று உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற ஐடியா எங்கிருந்து சார் வந்தது?
அதாவது வந்துங்க SAIP RKVY Raftaar அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்கீம் இருக்குங்க. SAIPனா வந்துங்க start up agri business incubation programme. இதில் வந்துங்க நாங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் இருக்கிற TBI technology business incubator அந்த சென்டருக்கு வந்து கொடுத்தங்க. என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னா வந்துங்க பொதுவாக வந்து இன்னோவேட்டிவ் ப்ராஜெக்டாக இருந்ததுன்னா அவங்க வந்து கிராண்ட்டும் தருவாங்க. அப்படி வந்து நாங்கள் கொடுத்த ப்ராஜெக்ட் தான் வந்துங்க standardisation of clonal propagation technology for hard root species rich in organic காம்பவுண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு அந்த ப்ராஜெக்ட் தான் நாங்கள் சப்மிட் பண்ணோம். அதுக்கு வந்துங்க ஒரு 12 lakhs grant வந்து TBI வந்து RKVY Raftaar மூலமாக வந்து ministry of agriculture and farmers welfare government of India லேருந்து வாங்கி கொடுத்தாங்க. அதில் வந்து நாங்கள் என்னென்ன ஸ்பீசிஸ் வந்து நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்துங்க முள்சீத்தா, நோனி, எலுமிச்சை இந்த 3 எடுத்துட்டோம். அதில் வந்து எலுமிச்சையில் வந்து இந்த மாதிரி இலை ட்ரீஸ் செலக்ட் பண்ணி அதில் வந்து சந்தை வாய்ப்புகள் அதிகம் இருக்கிற எல்லா குணங்களும் இருக்கிற அந்த மரத்துலேருந்து வந்து நம்ம நாற்று உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுக்கணும். இதனால் வந்து விவசாயிகளோட உற்பத்தி ஜாஸ்தியாகணும், அதுக்கு ஈக்குவலாக வருமானமும் ஜாஸ்தி ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கீமோட நோக்கம். அப்படி பண்ணது தான் நாங்கள் வந்து கட்டிங்கில் வந்து பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து கட்டிங்கில் பண்ணுறப்ப வந்து அந்த வேரில் ஒரு சில அட்வான்டேஜஸ் இல்லாமல் இருந்ததுனால அடுத்த மேம்பட்ட நாற்றுகளை விவசாயிகளுக்கு உருவாக்கி தரணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்குனது தான் இந்த ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சை நாற்றுக்கள், PREMIUM GRAFTED LIME சீட்லிங்ஸை நாங்கள் உருவாக்கி விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
சார், இப்போ உங்ககிட்ட வந்து விவசாயிகள் ஒட்டுக்கட்டிய நாட்டு எலுமிச்சை நாற்றுகள் வேணும்னு விருப்பப்பட்டாங்க அப்படின்னா உங்களை எப்படி சார் காண்டாக்ட் பண்ணுறது? அதனோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் எப்படி நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க?
என்னோடய ஃபோன் நம்பர் வந்துங்க 9486094670.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வருட நாற்று அப்படி கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற நம்பருக்கு என்ன டைம் சார் காண்டாக்ட் பண்ணுறது?
921225ங்க.
காலையில் 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும்.
5 மணி வரும்.
சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கங்க.